இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் உங்கள் அனைவரையும் அந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏற்பட்ட தலைகுனிவால் நடுங்கி ஒடுங்கி போயிருக்கிறீர்களா? எப்படி மற்றவர்கள் முகத்தில் முழிப்பேன் என்று பதறிக்கொண்டிருக்கிறீர்களா? எந்த தோல்வியானாலும், எந்த அவமானமானாலும், எந்த இகழ்ச்சியானாலும், நிந்தையானாலும் என் தேவன் உங்கள் தலையை நிமிர்ந்து நடக்கும்படி செய்யும் நாட்கள் வெகு சமீபத்தில் இருக்கிறது. எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை விடுவித்து தன்னம்பிக்கையுடனும் மேன்மையுடனும் கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். நிச்சயமாய் உங்கள் தலை நிமிரும். நிரம்பி வழியும்படியாக, வழிந்து ஓடும்படியான சிறந்த நேரத்தை கர்த்தர் உங்களுக்கு குறித்து வைத்திருக்கிறார். சத்துருக்களுக்கு முன்பாக உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகித்து நிமிர செய்வார். உங்களை விடுவிப்பார், உங்களை உயர்த்துவார். நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சில காரியங்கள் இருக்கிறது. அதை சற்று பார்ப்போம். பரிசுத்த வேதாகமத்திலே லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே இப்படியாய் எழுதப்பட்டிருக்கிறது. எகிப்தியருக்கு அடிமைகளாய் இராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலே உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகங்களை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். இந்த எகிப்து என்பது உலகத்தை கொடுக்கிறது. எகிப்தின் ராஜா பார்வோன் பிசாசுக்கு, இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானுக்கு உவமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது தேவ ஜனங்கள், இந்த எகிப்திலே 430 வருடங்கள் அடிமைப்பட்டிருந்தது போல நீங்களும் பல அவமானங்களினாலும் நிந்தைகளினாலும் சில பாவ வாழ்க்கையினாலும் மந்திர தந்திர பில்லிசுனிய கட்டுகளினாலும் நிமிர முடியாத அளவுக்கு, அநேகருக்கு கடன் பிரச்சனைகள், நிமிர முடியாத அளவுக்கு, தலை தூக்க முடியாத அளவுக்கு தலைகுனிவோடு நீங்கள் காணப்படுகிறீர்களா? இந்த உலகத்தின் இப்படிப்பட்ட அடிமை தனங்களிலிருந்து உங்களை விடுவித்து புறப்பட பண்ணி, நான் சொன்ன இத்தனை காரியங்களும் உங்கள் தோளின் மேலே, உங்கள் முதுகின் மேலே, உங்கள் கழுத்தின் மேலே ஒரு நுகத்தை போல அழுத்தி கொண்டிருக்குமானால் இன்றைக்கு தேவன் உங்களுக்கு வாக்களிக்கிறார். அந்த நுகத்தை தேவன் முறித்து அதனால் ஏற்பட்ட தலை குனிவை தேவன் மாற்றி உங்களை தலை நிமிர்ந்து பட செய்வார். ஒரு மனுஷனை தலை குனிய வைக்கிற காரியங்கள், அவனுக்குள்ளாக சத்துரு அப்படிப்பட்ட விஷயங்களை அனுப்புகிறான். அதில் சோர்வின் ஆவி, அதற்கு நாம் இடம் கொடுக்கும்போதோ தலைகுனிவு ஏற்படும். அவிவிசுவாசத்தோடு வாழும்போதும் நாம் தேவனிடத்தில் அறிக்கை செய்யப்படாத பாவங்களோடும் இசைந்து இருக்கும்போதும் நமக்கு கெட்ட சுவாபங்கள், ராங் ஆட்டிடியூட்ஸ் என்று சொல்லுகிறோமே, கெட்ட சுவாபங்களோடு, அதாவது கசப்பு, கோபம், நம்முடைய பிணைப்பு அவிவிசுவாசிகளோடு, நம்முடைய திருமணத்திலோ வியாபாரத்தின் காரணங்களினாலோ அவிவிசுவாசிகளோடு பிணைக்கப்படுகிற காரியங்கள் நமக்கு தலைகுனிவை நிச்சயமாய் உண்டு பண்ணும். அகம்பாவம் கொண்டவன் முகத்தை தேவன் குனிய பண்ணுவார். உதாரணத்துக்கு வேதத்திலிருந்து தான் நாம் பார்க்க வேண்டும். நேபுகாத்நேச்சர் என்ற ராஜா பாபிலோனை ஆண்டு கொண்டிருந்தார். அவர் நான் கட்டிய பாபிலோன் என்று எப்பொழுது அகம்பாவம் கொண்டாரோ அப்பொழுதே தேவன் அவரை சபித்து அவன் மாட்டைப் போல் புல்லை தின்னுகிறவனால் சுய புத்தி இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்தார். நாம் அவனைப் போல அந்த அகம்பாவம் கொள்ளக்கூடாது. ஆனால் அவனோ கீழ்ப்படிதலோடு உன்னதரை புகழ ஆரம்பிக்கும்போது அவன் தலை நிமிர்ந்தது. ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் காயின் ஒருவன் இருந்தார். தன்னுடைய தம்பி ஆபேலனுடைய காணிக்கை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார் என்று அறியும் போது அவன் முகநாடி எரிச்சலினால வேறுபட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவனுக்குள் சகோதரனை மேல் குரோதமும் எரிச்சலும் இருக்கும்போது இந்த தவறான சுவாபங்கள் நமக்குள்ளும் இருக்குமானால் நம்ம முகநாடி மாறும். தேவன் கேட்கிறார், நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? இப்படி பொறாமைப்பட்டு எரிச்சல் பட்டு குரோதம் வைப்பதனால் உனக்கு என்ன இருக்கிறது? அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு தலை குனிவை ஏற்படுத்தும். ஆதியாகமம் 31:2 வசனத்தில் லாபான் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் முகமும் வேறுபட்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. முற்பிதாக்களிலே யாக்கோபு எனப்பட்டவர், அவருடைய தாய்மாமன் இந்த லாபான். யாக்கோபு தன் சொந்த வீட்டை விட்டு ஓடி அவர் மாமன் வீட்டிலே போய் தங்கி அங்கே அவருக்கு 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஆடு மாடுகளை மேய்க்கிற வேலையை செய்து அவருக்கு உதவிகரமாய் அங்கே இருக்கிறார். தாய்மாமனும் யாக்கோபுக்கு தன்னுடைய மகள்களை தருகிறார். திருமணம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தன் பிழைப்புக்காகவும் தன் தாய்மாமனுக்கு உதவி செய்யும்படியாகவும் இந்த வேலையை அவர் எடுத்துக்கொண்டு மாமனிடத்தில் வேலை செய்கிறார். அப்பொழுது அந்த லாபானுடைய பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், யாக்கோபு லாபானின் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டான் என்று அவருடைய பிள்ளைகள் சொல்லும்போது லாபானுடைய முகம் மாறியது. உண்மையும் உத்தமமாய் தனக்கு சேவை செய்த யாக்கோபனுடைய சேவையை அவர் மறந்து பிள்ளைகள் சொல்வதை கேட்டு, அப்படி ஆயிற்று, அவன் என்னை அபகரித்திருக்கிறான், என் ஆடுகளையெல்லாம் அவன் எடுத்துக்கொண்டான், என் பிள்ளைகளையும் மகள்களையும் திருமணம் செய்து கொண்டு என் சொத்துக்களையும் அபகரித்து கொண்டு இங்கிருந்து அவன் சொந்த ஊருக்கு திரும்ப பார்க்கிறான் என்று அவன் எரிச்சல் அடைகிறான். மற்றவர்களை பற்றி நல்லதாகவே நினைக்கவும் பேசவும் கற்றுக்கொள்ள வேண்டும் நாம். இப்படிப்பட்ட ஒரு சுவாபம், இப்படிப்பட்ட ஆட்டிடியூட் நமக்குள்ளாக மாற வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அப்படி ஒருவேளை நம்முடைய வேலை செய்யும் ஸ்தலங்களில் உங்களை தலைகுனிய பண்ணினார்களா? அவர்கள் முன் நீங்கள் உத்தமமான ஒரு கிறிஸ்தவனாக வாழும்போது ஏற்ற வேளையில் கர்த்தர் உங்கள் தலையை நிமிரச் செய்வார். அப்படிதான் எஸ்தர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1-3 வரையில் வாசித்தீர்களானால், அந்த இடத்திலே ஆகான் என்கிற ஒருவன் 50 முழ உயரத்துக்கு தூக்கு மரத்தை உண்டு பண்ணி வைக்கிறார். ஏனென்றால் அவருக்கு விரோதியாய் காணப்படுகிற மொர்தெகாய்க்கு விரோதமாய் இந்த மொர்தெகாயை எப்படியும் ராஜாவிடத்தில் போட்டு கொடுத்து இந்த தூக்கு மரத்தில் மொர்தெகாயை ஏற்றி விட வேண்டும். ஏனென்றால் தான் வரும்போது போகும்போது இவன் சரியான மரியாதையை கொடுக்காத ஒரு எபிரேயனாய் இருக்கிறான். இவனை மட்டுமல்ல, இவன் கோத்திரத்தையே அழிக்க வேண்டும், 127 தேசங்களில் இருக்கிற யூதர்கள் அனைவரையும் ஒழிக்க வேண்டும் என்று அவன் கங்கணம் கட்டிக்கொண்டு இப்படிப்பட்ட காரியத்தை செய்து கொண்டிருக்கும் வேளையிலே அதற்கு முதல் நாள் இரவு ராஜாவுக்கு தேவன் உறக்கம் வராமல் செய்கிறார். உறக்கமில்லாமல் இருந்த அந்த ராஜா நாளாகம புஸ்தகத்தை எடுத்து அவர் படிக்க சொல்லுகிறார். முதலிலே நடந்த அநேக காரியங்கள் அதில் பதிவேடு பண்ணப்பட்டிருக்கிறது. அதை அவர் தூக்கம் வராததனால் வாசிக்க சொல்லுகிறார். அதில் எழுதப்பட்டிருக்கிறது, பிக்தானா என்பவனும் தேரேசு என்ற 2 பிரதானிகளும் ராஜாவின் மேல் கை போட பார்த்தார்கள். அதை மொர்தெகாய் இவருக்கு உடனடியாக தெரிவித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அதில் கேட்டார், இந்த மொர்தெகாய்க்கு இவ்வளோ நல்ல காரியம், அந்த ஆட்களை காட்டி கொடுத்து அவருக்கு என்ன பரிசு கொடுக்கப்பட்டது, என்ன உயர்வு மேன்மை கொடுக்கப்பட்டது என்று ஆராய்ந்து பார்த்தால் அவனுக்கு எதுவுமே செய்யப்படாமல் இருந்ததை ராஜா அறிகிறார். ஆகவே அவர் அந்த மொர்தெகாயை அழைத்து, மொர்தெகாய்க்கு ராஜ வஸ்திரம் போட்டு ராஜாவின் குதிரையில் ஏற்றி ராஜ முடி அவனுக்கு தரித்து நகர வீதிகளையெல்லாம் சுற்றி உலாவரும்படி அவனை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தினான். தேவனை நம்பினவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை. ஆனால் இப்படிப்பட்ட நல்ல மொர்தெகாய்க்கு விரோதமாய் தூக்கு மரத்தை செய்து வைத்திருந்த ஆமான் தூக்கிலே போடப்பட்டான். ஆக கர்த்தரை நம்பி இருக்கிற ஜனங்கள் உண்மையும் உத்தமமாய் நடந்து கொள்கிறவர்களுடைய தலை எப்பொழுதும் நிமிர்த்தப்படும். அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் எடுத்து வாசித்து பாருங்கள். பரிசேயர்கள் தேவ ஆலயத்தில் இருந்த அவர்கள் வெளிப்படையான அடையாளங்களோடு கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து வந்தார்கள். சபை கூடுதல் இருந்தது, காணிக்கை தசமபாகங்கள் கொடுத்தார்கள், வீதிகளிலே ஜெபித்தார்கள், பொருத்தனை பண்ணினார்கள், விருத்த சேதனம் பண்ணியிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்குள் உள்ளான அலங்காரங்கள் காணப்படவில்லை. அவங்க பழைய நியாயப்பிரமாணத்தின் சட்டங்களை, அவர்கள் பாரம்பரியங்களை, அந்த மூட நம்பிக்கைகளை, அந்த காரியங்களை தான் அவர்கள் பின்பற்றி இருந்தார்கள். ஆனால் ஆவியின் பிரமாணத்தின்படி நடந்து கொண்டால் நித்திய ஜீவன் உண்டு என்று நமக்கு வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறபடி அவங்க நடந்து கொள்ள தவறினார்கள். உலகத்தில் எப்படிப்பட்ட சட்டங்கள் இருக்கிறதோ அப்படியே பரலோக சட்டங்களும் நமக்கு இருக்கிறது. நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்தால் பரலோக சட்டத்திற்கு அன்பின் நிமித்தம் கீழ்ப்படியவர்களாய் இருக்க முடியும். அப்பொழுது ஜீவனுள்ள தேவனோடு உறவாட நம்ம கற்றுக்கொள்வோம். அவரோடு நமக்கு நெருங்கிய உறவு வரும்போது உபவாசித்து ஜெபிப்போம். அப்பொழுது பிசாசு நம்மை குற்றப்படுத்தவே முடியாது. நாம் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் நம் கண்களை ஏறெடுக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் அவருடைய ப்ரொவிஷன், அவருடைய ஒத்தாசையை கொடுத்து நம் தலையை நிமிரச் செய்வார். இந்த உலக மக்கள் நமக்கு தலை கவிழ்வை தான் உண்டாக்குவார்கள். ஆக லூக்கா 21:28 சொன்னதுபடி உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதனால் நீங்கள் தலை நிமிர்ந்து பார்க்கும்போது அவர் உங்கள் தலையை நிமிரச் செய்வார். நம்முடைய செயல்கள், நம்முடைய கிரியைகள் நம்மை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்கிறதாய் இருக்கிறது. அதனால் ஒன்றுத்தையும் குறித்து நீங்கள் கவலைப்படவே கூடாது.
தலை கழுத்திலே நமக்கு நுகம் இருந்தால் தலை குனிவு தான் வரும். நம்முடைய விசுவாசத்தினாலும் அதனால் ஏற்படுகிற தேவ கிருபையினாலும் உபவாச ஜபங்களினாலும் நம்முடைய நுகத்தடி முறிக்கப்படும். பாவம், பாரம்பரியம், மூட நம்பிக்கைகள், சாபங்கள், மந்திர தந்திர கட்டுகள், இப்படிப்பட்ட நுகங்கள் நம் கழுத்திலிருந்து நீக்கப்படும். உபவாசத்தை ஜெபிப்போம், நுகங்களை முறிப்போம். கர்த்தர் நம்மை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வார். நம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வேளையில் நாங்கள் அறிந்து கொண்ட அநேக காரியங்களுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் சுவாபங்கள் மாறணும் கர்த்தாவே. எங்கள் சுவாபங்கள் மாறும்படியாக உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அவைகளிலிருந்து நாங்கள் விடுதலை ஆக வேண்டும். பரிசுத்த ஜீவியத்தை நாங்கள் ஜீவிக்க வேண்டும். எங்கள் சாந்த குணம் எல்லாருக்கும் தெரியும்படியாக நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நீங்கள் எங்களை அபிஷேகித்து கர்த்தாவே, எங்களை நுகங்களை முறிய செய்து, எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து, எங்களுக்கு உதவி செய்து, எங்களை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்கிற தேவனாய் இருக்கிறீர். அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தலை குனிவுகள் எந்த காரணத்தின் நிமித்தம் இருந்தாலும், அடிமைதன சங்கிலிலிருந்தோ ரகசியமான பாவங்களிலிருந்தோ இந்த உலகத்தினுடைய தொல்லைகளும் பிரச்சனைகளிலிருந்தும் அவர்களுக்கு தலைகுனிவு இருக்குமானால், இந்த வேளையில் இந்த ஜெபத்தை என்னோடு கூட சேர்ந்து செய்கிறவர்களுக்கு அவர்கள் தலையை நிமிர்ந்து நடக்க செய்வீராக. இன்னைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் மூலம் தலை குனிவை சந்திக்கிறார்கள் ஐயா. எத்தனையோ இந்த நாட்டில் நடக்கிற சம்பவங்கள் தலை குனிய வைக்கிறது. அந்நிய நாடுகள் எங்கள் தேசத்தை பார்த்து ஆமாண்டவரே பயப்படும்படியாய் இந்த பாலியல் பலாத்காரங்கள் என்று சொல்லப்படுகிற காரியங்கள், பெண்களுக்கு இழிக்கப்படுகிற காரியங்கள் எவ்வளவு மோசமாய் இருக்கிறது கர்த்தா. ஒரு காலத்தில் இந்தியாவை கையெடுத்து கும்பிட்ட ஜனங்கள், பெண்களுக்கு என்று அவ்வளோ மரியாதை கொடுக்கிற இடம், அப்படிப்பட்ட கலாச்சாரத்தை உடையது என்று சொல்லப்பட்ட எங்கள் தேசம் இந்த நாளிலே தலைகுனிவுக்குள் இருக்கும்படியாய் இவ்வளவு பாலியல் ஆமாண்டவரே பலாத்காரங்கள் நடக்குது ஐயா. இவைகள் எல்லாவற்றிலிருந்தோ எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எங்கள் உறவுகளுக்கும் எங்கள் நண்பர்களுக்கும் கர்த்தாவே, எங்கள் தேசத்துக்கும் எங்கள் சபைக்கும் சத்துரு எப்படிப்பட்ட தலைகுனிவுகளை கொண்டு வந்தாலும் அவைகளிலிருந்து நாங்கள் தலை நிமிர்ந்து நடக்கச் செய்ய கர்த்தர் எங்கள் கிருபை பாராட்ட உம்முடைய திருக்கரங்களில் எங்களை முற்றிலும் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருந்த நீங்கள் இந்த ஆசீர்வாதமான செய்தியை மற்றவர்களும் கேட்கும்படி லைக் பண்ணி ஷேர் பண்ணாதவர்கள் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.